அனைவருக்கும் வணக்கம். எட்டாவது ஊதியக்குழு வருமா வராதா, இது வெறும் தேர்தல் காலத்து பேச்சா, இப்படி பல கேள்விகள் கடந்த ஓராண்டாக உங்கள் மனதில் இருந்திருக்கும். ஆனால் நண்பர்களே, இனி அந்த சந்தேகம் வேண்டாம். எட்டாவது ஊதியக்குழு இப்போது ஒரு படி மேலே சென்று அலுவலகமாகவே உருவெடுத்து விட்டது. இதோ ஆதாரம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி அரசு ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டது. இது வெறும் வெற்றுத்தாள் அல்ல, லட்சக்கணக்கான அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களின் வாழ்க்கையை மாற்றப்போகும் ஒரு தொடக்கம். ஒரு கமிஷன் அமைக்கப்பட்டுவிட்டால் மட்டும் போதாது, அது எங்கே செயல்படுகிறது என்பதுதான் முக்கியம். இப்போது எட்டாவது ஊதிய குழுவிற்கு என்று ஒரு நிரந்தர முகவரி ஒதுக்கப்பட்டுள்ளது. டெல்லி ஜன்பத்தில் உள்ள சந்திரலோக் பில்டிங் மூணாவது தளத்தில் இதற்கான அலுவலகம் கம்பீரமாக செயல்பட தொடங்கிவிட்டது. இது ஏன் முக்கியம் தெரியுமா? இனி உங்கள் சங்கங்கள் சார்பாகவோ அல்லது தனிப்பட்ட முறையிலோ நீங்கள் கோரிக்கை மனுக்களை அனுப்ப விரும்பினால் நேரடியாக இந்த முகவரிக்கு தொடர்பு கொள்ளலாம். அரசு பணியாளர்களின் குரலை கேட்க இப்போது ஒரு இடம் கிடைத்துவிட்டது. அடுத்ததாக எல்லோரும் எதிர்பார்க்கும் அந்த மேஜிக் நம்பர் ஐம்பத்தி நான்கு சதவீதம். புதிய ஃபிட்மென்ட் ஃபேக்டர் படி அடிப்படை ஊதியத்தில் ஐம்பத்தி நான்கு சதவீதம் வரை உயர்வு இருக்கலாம் என தகவல்கள் தெரிவிக்கின்றன. இது வெறும் யூகமல்ல. இந்த அலுவலகத்தை முழுமையாக செயல்படுத்த பல்வேறு பணியிடங்களை நிரப்புவதற்கான சுற்றறிக்கையை இயக்குனர் மணிஷ்குமார் அவர்கள் வெளியிட்டுள்ளார். நிதி அமைச்சகத்தின் பரிந்துரைப்படி காலி பணியிடங்கள் நிரப்பப்படுவது என்பது ஊதிய குழுவின் வேலைகள் மிக வேகமாக தொடங்கிவிட்டதை காட்டுகிறது. இனி அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரண்டாயிரத்தி பதினாறில் ஏழாவது ஊதியக்குழு அமல்படுத்தப்பட்டது. சரியாக பத்து ஆண்டுகள் கழித்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எட்டாவது ஊதிய குழுவின் பலன்கள் உங்கள் கைக்கு கிடைக்க வேண்டும். அதற்கான அடித்தளம் இப்போது மிக வலுவாக போடப்பட்டுள்ளது. ஏப்ரல் பதினேழாம் தேதி நிதி அமைச்சகம் வெளியிட்ட அறிவிப்பின் தொடர்ச்சியாகவே இந்த முன்னேற்றங்கள் பார்க்கப்படுகின்றன. நண்பர்களே, எட்டாவது ஊதியக்குழு தொடர்பான ஒவ்வொரு அதிகாரப்பூர்வ நகர்வையும் நாங்கள் உங்களுக்கு உடனுக்குடன் கொண்டு வருவோம். ஆதாரமற்ற செய்திகளை நம்பாதீர்கள், உண்மையை மட்டும் தெரிந்து கொள்ள நம்மோடு இணைந்திருங்கள். இந்த ஐம்பத்து நான்கு சதவீதம் உயர்வு பற்றி உங்கள் கருத்து என்ன? கமெண்டில் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.